அடுத்ததாக தலைமையுரை நிகழ்த்த மேனாள் அமைச்சர் நிறுவனர் Aladi Aruna college of liberal arts and science doctor Poongothai Aladi Aruna அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா கலைஞர் என்னும் கலைக்களஞ்சியம் என்ற தலைப்பில் இன்று உதகையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி நடைபெற காரணமாக உள்ள தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக பழங்குடி மக்கள் ஆய்வு மையம், தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்கம், சென்னை முக்கூடல் தமிழ் சங்கம், சென்னை ஆர் முகேஷ் அறக்கட்டளை, செல்லை சேலம் கொங்கனாபுரம் தமிழ் சங்கம், ஈரோடு செந்தமிழ் முற்றம், தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை வெட்டவலம் மற்றும் தளபதி எண் ஒன்று இணையதளமாக ஆறு அமைப்புகள் சார்பிலும் இந்த விழா நடைபெறுகிறது. ஐம்பெரும் விழாவாக நடைபெறுகிறது. இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அன்பு சகோதரர் திரு வெள்ளக்கோவில் சாமிநாதன் அவர்களே, அன்பு அண்ணன் திரு ராமச்சந்திரன் அவர்களே, உங்கள் இருவருக்கும் என் வணக்கத்தையும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். அதே போல நமது மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் முபாரக் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இந்த ஆய்வு கட்டுரை உருவாவதற்கு காரணமாக இருந்த சிற்றுளி ராம் கணேஷ் அவர்களுக்கும் மூத்த பேராசிரியர் முனைவர் நா அருணாச்சலம் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து கழக தோழர்களுக்கும் முன்னோடிகளுக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் இங்கு வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடை எனக்கு சற்று ஒரு புதிய மேடை. அந்த அம்மா வேற பாட்டு பாடிட்டு வரும்போது எனக்கு துணி துணியிலனா கூட நான் கவலைப்படல, மானம் போல. ஆனால் தமிழ் சரியா உச்சரிக்கலைன்னா எனக்கு மானம் போற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து ஏதாவது என் உச்சரிப்பில் பிழை இருந்தால் பொறுத்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவங்க என்னை கூப்பிட்ட போது யார் சொல்லி கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை யாரோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து வெறும் அவங்ககிட்ட கலைஞர் பேரை சொல்லுங்க, அவங்க எல்லாத்துக்கும் தலையாட்டிடுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. உடனே இவங்க சொல்லியது ஒரு கலைஞர் நூற்றாண்டு விழா, உங்கள் நீங்களும் இணைந்து எங்களோடு நடத்திட வேண்டும் என்று கேட்டபோது கரும்பு தின்பதற்கு கூலியா, அவசியமே இல்லை என்று மகிழ்வோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு நீங்கள் எனக்கு இந்த தந்த வாய்ப்பிற்கு என்னுடைய நன்றியினை உளமாற தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஐம்பெரும் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வார்த்தை. ஏன்னா இந்த ஐம்பெரும் விழான்னு சொல்லும்போது எனக்கு வந்து முதலா என்ன ஞாபகம் வரும்னா, எங்களுடைய தலைவர் அவர்களின் ஐம்பெரும் முழக்கங்கள் தான் ஞாபகத்தில் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திருச்சியில் அண்ணா வழியில் அயராது உழைத்திடுவோம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்று. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமூக நீதி இறையாண்மையை அடிப்படையாக கொண்டு வந்த இந்த முழக்கங்களை கொள்கைகளாக மாற்றி சட்ட வடிவம் கொண்டு வந்து செயல் வடிவம் கொண்டு வந்து திட்டமாக மக்களுக்கு கருவிலிருந்து கல்லறை வரை பல்வேறு திட்டங்களாக கொண்டு வந்த பெருமை தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களே சாரும். சொன்னாங்கல்ல இன்ஃபினிட்டி, அவருக்கு முடிவும் இல்லை தொடக்கமும் இல்லை. அவரை போல ஒரு பிறவி உலகத்திலேயே இல்லை என்பதுதான் உண்மை. ஒரு பன்முகம், எந்த துறையை எடுத்து பாருங்கள். நான் அவர் வந்து ஐந்தை வச்சு நான் அவரை பத்தி என்ன பேசலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஐம்பெரு ஐம்பெரும் வந்துச்சு. அப்புறம் ஐந்து வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு எண்ணாக க குறியீடாக கரு கருதப்படுகிறது வந்து நம்ம தமிழ்ல மாத்திரம் இல்ல, குரான்ல குரான்ல வந்து ஐம்பெரும் குணங்கள் என்னன்னா பொறுமை, வாய்மை, தர்மம், பயபக்தி. வந்து நமக்கு அது ஒத்து வராது. பயம் என்பது நம்முடைய கலைஞரின் அகராதியிலேயே கிடையாது. ஸோ நான் பணிவு துணிவுன்னு சொல்லிக்கிறேன். இதுதான் பணிவும் துணிவும் நேர்மறையாக இருக்கிறதுக்கு கேட்டால், இறங்கி அடிக்கும் போது இறங்கி அடிப்பார், ஏறி அடிக்கும் போது ஏறி அடிப்பார். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, a king can even stoop to conquer. மக்களுக்காக ஏதாவது நல்லது நடக்க வேண்டும் என்றால் பணிவாகவும் இருக்க வேண்டும், துணிவாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு தலைவர் அவர். ஐந்தாவது, பின்னிரவில் இறைவனை இறைஞ்சுதல். இதுதான் ஒரு நல்ல இஸ்லாமியனுக்கு ஐம்பெரும் குணங்கள். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்முடைய முதல்வர் தமிழக தமிழக தலைவர் அவர்கள் பின்னிரவில் தமிழகம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் பேனாமையை இறைத்து இறைத்து முரசொலியில் எழுதி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார் என்பதுதான் இந்த அந்த குரான் கூறுகிறது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பைபிள்.
பைபிள்ல வந்து ஐந்தின் குறியீடுக்கு வந்து பேர் வந்து கிரேஸ். கிரேஸ்னா கருணை, கிருபை. அதுவும் கிரேஸ்ல வந்து ஐந்து விதமான கிரேஸ் இருக்கான். ஒண்ணு வந்து சேவிங் கிரேஸ், எப்படியாவது என்னை காப்பாத்திட்டாங்க நல்ல நேரத்துல வந்துன்னு சொல்லிட்டு. இன்னொன்னு வந்து ஸ்ட்ரென்தனிங் கிரேஸ், நம்மளை வந்து உறுதியாக, மன உறுதியாக, வலிமையாக மாற்றுவது. ஷேரிங் கிரேஸ், பிறரிடம் கருணை உள்ளத்தோடு பகிர்ந்து கொள்வது. சர்விங் கிரேஸ், சேவை மனப்பான்போடு செயல்வது. சாங்டிஃபையிங் கிரேஸ், அதாவது வந்து கருணை என்பது ஒரு புனிதமானது என்பதை பைபிள் சொல்கிறது. இந்த ஐந்து வகையான கருணையின் மொத்த வடிவமாக நம்முடைய தலைவர் தலைவர் அவர்களை நான் காண்கின்றேன் என்பதை இங்கு மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்து மதமும் ஐந்து ஐந்தை விட்டு விட்டுவிடவில்லை. சமஸ்கிருதத்துல ஐந்துக்கு வந்து ஆஹ் பாஞ்சு பஞ்ச பஞ்ச பாண்டவர்கள், பஞ்சபூதம், அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு பஞ்சத்துல வந்து நிறைய இருக்கு. நான் நினைச்சேன் நமக்கும் சமஸ்கிருதத்துக்கும் நமக்கு ரொம்ப நெருக்கம் கிடையாது. நம்ம கலைஞர் ஐயா இதை படிச்சிருந்தாருன்னா எந்த ரெண்டு பஞ்ச தொடங்குற வார்த்தைகளை விரும்பி இருப்பாருன்னு நினைச்ச உடனே ரெண்டு என் கண்ணுக்கு உடனே பட்டுச்சு. ஒண்ணு வந்து பஞ்ச கன்னிகைகள். அந்த அந்த வரியை படிச்சீங்கன்னா, அந்த அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். முதல் வந்து அகல்யா, புத்த புத்தர் அவர்களின் மனைவி. இரண்டாவது திரௌபதி, மூன்றாவது சீதா, நான்காவது வாலி அவர்களின் மனைவி தாரா, ஐந்தாவது மண்டோதரி ராவணன். இந்த ஐந்து ஆண்மகன்களும் உடைய குண அதிசயங்கள் அவ்வளவு முரண்பட்டவை. ஆனால் இந்த ஐந்து பெண்களும் உத்தமைகளாக, உண்மையை அறத்தை கடைபிடித்தவர்களாக இருந்தார்கள். இந்த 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 வார்த்தையை மட்டும் பரவாயில்ல, சமஸ்கிருதம் தான் இருக்குது போது, எனக்கு இந்த வார்த்தை பிடிச்சிருக்கு, இந்த ஐந்து பெண்கள் பேர்னால சொல்லிட்டு தலைவர் நினைச்சிருப்பாருன்னு எனக்குள்ள ஒரு எண்ணம். அடுத்த வார்த்தை வந்து பஞ்சாயத்து. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், முதல் முதலாக உள்ளாட்சி தேர்தலில் வந்து பஞ்சாயத்து உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது கூறிய போது அதற்கு முதல் முதலாக அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் இயற்றி முடித்த பிறகு அந்த சட்டத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து செயல் வடிவமாக தந்து இந்தியாவிலே முதல் முதலாக உள்ளாட்சி தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீத பெண்கள் பெண்கள் அவர்கள் சட்ட போட்டியில் தேர்தலில் கலந்து கொண்ட பெருமை தமிழ்நாட்டையே சாரும். இவ்வாறு ஒரு ஐம்பெரும் வச்சு இவ்வளோ பேசலாம் நம்ம தலைவரை பத்தி. அவரை பத்தி பேசிட்டே இருந்தா நாள் வருட கணக்கு பத்தாது. அவ்வளோ ஒரு எல்லா துறையிலும் அரசியல் ஆளுமை, நிர்வாக திறமை, இயல், இசை, நாடகம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் அவருடைய மாபெரும் வெற்றிக்கு காரணம் அவருடைய மனித நேயம். இன்னைக்கு வந்து நம்ம அவரை என்ன வந்து எல்லாரும் கேட்பாங்க, உனக்கு தமிழும் தெரியாது, அரசியலும் தெரியாது, நீ என்ன பண்றாங்க போயிட்டு. ஒரு தா ஒரு குழந்தை தன் தாயை எப்படி நேசிக்கிறதோ அதே போல தமிழையும் தலைவர் கலைஞரையும் நான் நேசிக்கின்றேன் நேசிக்கின்றேன் என்பதுதான் என்னுடைய பதிலாக எப்பொழுதும் இருக்கும். இந்த புத்தகத்தை பற்றி ஆய்வு கட்டுரையை என்னால் முழுமையாக படிக்க முடியவில்லை. அறுபத்தஞ்சு ஆய்வு ஆய்வு கட்டுரைகள். அதுல எத்தனை பேர் பெண்கள் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா முப்பத்தி மூணு பெண்கள். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. முப்பத்தி மூணு சதவீதம் நமக்கு கிடைக்கல, ஈஸியா எங்கேயும் நம்மளை விட மாட்டாங்க. ஆனா கலைஞரை பத்தி எழுதுறதுக்கு மாத்திரம் ஐம்பது சதவீதத்திற்கு மேல பெண்கள் இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். ஏன்னா டாக்டர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை, சுய உதவி குழுக்களை தொடங்கியது, பல்வேறு ஐந்து ஐந்தாம் வகுப்பு வரை பெண் ஆசிரியர்கள், அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை, திருமண உதவித்தொகை என்று பெண், ஏன்னா அவருக்கு தெரியும் ஒரு ஆண் படித்தால் அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் பயன்படுவார், ஒரு பெண் படித்தால் ஏழு தலைமுறைக்கு பயன்படுவார் என்று கூறிதான் அவர் பெண் கல்விக்கு, பெண் முன்னேற்றத்திற்காக அவர் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டார். அத்தகைய கலைஞர் பற்றி அந்த நூற்றாண்டு விழாவில், நிறைவு விழாவில் கலந்து கொள்வதில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பேராக நான் கருதுகிறேன். கொஞ்சம் அச்ச உணர்வோடு தான் வந்தேன். நம்ம இங்க வந்து என்ன பேச போறோம், நமக்கும் இவங்களுக்கும். நான் வந்து ஒரு மருத்துவர், அரசியல் அரசியல்ல இருக்கிறவன், நான் கல்வியாளர். பொதுவாக நாங்கள் பாலிசி அந்த மாதிரி தான். நீங்க எல்லாரும் தமிழ் சான்றோர்கள், உங்களை பார்த்தாலே ஒரு பயம் கலந்த மரியாதை என்றைக்கும் எனக்கு உண்டு. ஆனா எனக்கு கலைஞர் அவர்கள் எல்லாவற்றையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும், இவர்களோடும் உரையாடு, இவர்களோடும் பழகு என்பதற்காக என்னை இங்கு அனுப்பி வைத்தார் என்ற உணர்வு தோன்றுகிறது. இனி வரும் காலங்களிலும் உங்களோடு இணைந்து நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்களின் புகழை பரப்புவதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன். எனக்கு பிடித்த ஐந்து தலைவர்கள் யார் என்று சொன்னா, மறைந்த தலைவர்கள் சொல்லவே வேண்டாம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், அண்ணல் அம்பேத்கர், நெல்சன் மண்டேலா. இவர்கள் ஐவரில் வடிவமாக என்று நமக்கு இருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம்முடைய தமிழக முதல்வர். தலைவர் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களும் அவர் கோடு போட்டார்னா இவர் ரோடு போட்டிருக்கார். நான் தமிழ் நான் முதல்வன் திட்டமாகட்டும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த தமிழ் புதல்வன், அது போன்ற ஒரு திட்டம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஒரு சமுதாயம் ஒரு விழிப்புணர்வுள்ள சமுதாயமாக, முன்னேறிய சமுதாயமாக மாற வேண்டும் என்றால் அறிவே ஆயுதம் என்று உணர்ந்த இரண்டு பெருந்தலைவர்கள், ஒன்று டாக்டர் கலைஞர், இரண்டாவது நம்முடைய முதல்வர் அன்பு அண்ணன் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு, தமிழகம், தமிழ் மக்கள் வந்து அறிவு சார்ந்தவர்களாக, தமிழகம் ஒரு அறிவு சார்ந்த பொருளாதாரமாக இருப்பதற்கு இவர்கள்தான் காரணம் என கூறிக்கொண்டு இந்த மேடையை எனக்கு தந்தமைக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இனி வரும் காலங்களில் தமிழிலும் என்னை மேம்படுத்திக் கொள்ள நான் முயற்சி செய்வேன் என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.